இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி செய்ய போகிறோன்னா சப்பாத்தியும் மீன் மேக்கரும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு பவுலில் தேவையான அளவு ஆஷீர்வாத் சப்பாத்தி மாவு எடுத்துக்கிறேன். தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு சுகர் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பாத்திரத்தில் ஹாட் வாட்டர் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போது வாட்டர் ஹீட் ஆனதும் எடுத்து ரெடி பண்ணியிருக்க மாவில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். எப்பவும் சப்பாத்திக்கு மாவு பிசையும் போது ஹீட் வாட்டரை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணணும். கொஞ்சம் மெதுவாக பிசைஞ்சுக்கோங்க. ஹீட் வாட்டரை நம்ம மிக்ஸ் பண்ணியிருக்கிறதுனால கொஞ்சம் சூடாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக ஹாட் வாட்டர் மிக்ஸ் பண்ணி பிசைஞ்சிக்கலாம். மாவு இந்த பதத்துக்கு வந்ததும் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். நான் எடுத்திருக்க ஆயில் வந்து கிரவுண்ட்நட் ஆயில், அதாவது கடலை எண்ணெய். கடலை எண்ணெய் 1.5 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் யூஸ் பண்ணி பிசையும் போது மாவு ரொம்ப நல்லா சாஃப்டாக இருக்கும். ஆயில் எதுக்காக நம்ம யூஸ் பண்ணுறோம்னா சப்பாத்தி ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதே மாதிரி நம்ம ரொம்ப நேரம் சப்பாத்தி மாவை பிசைய தேவை கிடையாது. மாவு இந்த பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போது செக் பண்ணி பார்த்துக்கலாம் மாவு சாஃப்டாக இருக்கான்னு. ரொம்ப சாஃப்டாக இருக்குது. சப்பாத்தி செய்யறதுக்கு ரெடியான பதத்தில் மாவு ரெடி ஆயிருச்சு. இப்போ க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். கிரேவி ரெடி பண்ண வாட்டர் ஹீட் பண்ணிக்கலாம். வாட்டர் ஹீட் ஆனதும் எடுத்து வச்சிருக்க மீல் மேக்கர் ஆட் பண்ணி 10 மினிட்ஸ் ஊற வைக்கணும். பபிள்ஸ் மாதிரி வந்ததும் மீல் மேக்கரை தனியாக புழிஞ்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போது கிரேவி ரெடி பண்ண அடுப்பு ஆன் பண்ணிக்கலாம். கடாய் ஹீட் ஆனதும் நம்ம ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். நான் எடுத்திருக்க ஆயில் வந்து ஆர்கானிக் கடலை எண்ணெய். உங்கள் வீட்டில் எந்த எண்ணெய் இருக்கோ நீங்கள் அந்த எண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாம். ஆயில் ஹீட் ஆனதும் கடுகு ஆட் பண்ணுறேன். கருவேப்பிலை, பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா பொரியட்டும். இந்த ஸ்டேஜ் வந்ததும் ஆனியன் ஆட் பண்ணிக்கலாம். ஆனியன் நல்லா வெண்ணிறமாக வதங்கட்டும். அடுத்து தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி போட்டதும் வதக்கி விடுங்க. வதக்கி விட்டுட்டு அடுப்பை கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சுருங்க. வதங்கட்டும் தக்காளி நல்லா. அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடும்போது நமக்கு அடி பிடிக்காமல் கிளறிக்கிட்டே இருக்கணும். நெக்ஸ்ட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள், கரம் மசாலா, சிக்கன் மசாலா, கறி மசாலா ஆட் பண்ணி அடி பிடிக்காமல் கிளறி விட்டுக்கலாம்.
தக்காளி வதங்குறதுக்கு கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து எடுத்து வச்சிருக்க மீல் மேக்கர் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. நம்ம போட்டிருக்க மசாலா மீல் மேக்கரில் இறங்குற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கிட்டே இருங்க. இந்த பதம் வந்ததுக்கப்புறம் ஒரு கிளாஸ் வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கோம்னா கால் கிளாஸ் வர வரைக்கும் நல்லா சுண்ட வைங்க. இது மாதிரி லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுன்னா கிரேவி ரெடி ஆகிடுச்சுன்னு அர்த்தம். கடைசியாக என்ன பண்ணணும்னா கொத்தமல்லி தலையை கட் பண்ணி நம்மளோட வாசனைக்காக ஆட் பண்ணிக்கலாம். பிசைஞ்சு வச்சுருக்க கோதுமை மாவை ரவுண்ட் ஷேப்பில் உருட்டி வெள்ளை மாவில் கலக்கி வச்சுக்கலாம். எப்போவுமே சப்பாத்திக்கு மாவு உருட்டும் போது கை எடுக்காமல் உருட்டணும். நம்ம எதுக்காக ஆயில் விடுறோன்னா சப்பாத்தி ரொம்ப சாஃப்டாக வரத்துக்காக ஆயில் விடுறோம். எதுக்காக சப்பாத்தி இப்படி மடித்து உருட்டுறோம்னா மடித்து உருட்டும் போது தான் சப்பாத்தி ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதாவது ஸ்பெஷல் சப்பாத்தின்னு கூட சொல்லலாம். அடுத்து பேன் ஹீட் ஆனதும் கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். சப்பாத்தி எடுத்து போடுங்க. சப்பாத்திக்கு மேலே கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணுங்கள். சப்பாத்தி லைட் ஹீட் ஆனதும் சப்பாத்தியை திருப்பி போட்டுக்கிட்டே இருங்க. இல்லைன்னா சப்பாத்தி அடி பிடிக்கிற மாதிரி வந்துடும்.